ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிஎஸ்ல வந்து பாலிட்டிலேருந்து ரொம்ப முக்கியமான வினாக்கள் வந்து Revision பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான சரத்துகள் ப்ரீவியஸில் என்ன மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்போம், சரிங்களா? ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், உலகிலேயே நீண்ட, சரிங்களா, நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு கொண்ட நாடு எது? உலகிலேயே நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு கொண்ட நாடு வந்து இந்தியா தான், சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, ஒழுங்குமுறை சட்டம். ஒழுங்குமுறை சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஒழுங்குமுறை சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில், சரிங்களா? இச்சட்டம் முதன் முறையாக கம்பெனி, சரிங்களா, கம்பெனி ஆட்சிக்காக எழுதப்பட்ட அரசியலமைப்பு ஒன்றை வழங்கியது, சரிங்களா? ஸோ ஒழுங்குமுறை சட்டம் எப்பொழுது? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், பிட் இந்திய சட்டம் ரொம்ப முக்கியமான கேள்வி. பிட் இந்திய சட்டம் வந்து எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில். பிட் இந்திய சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில். எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நடைமுறை சிக்கல்கள் இருந்தது, அதை கலைக்கிறதுக்காக வந்து பிட் இந்திய சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த ஒழுங்குமுறை சட்டம் பார்த்தோம்ல, ஸோ அந்த அதில் வர சிக்கல்கள் எல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா பிட் இந்திய சட்டம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் இருக்கிற நடைமுறை சிக்கல்களை வந்து கலைக்கிறதுக்காக பிட் இந்திய சட்டம் உருவாக்கப்பட்டது. அரசியல் விவகாரங்களை கவனிப்பதற்காக ஆறு உறுப்பினர்கள் கொண்ட கட்டுப்பாட்டு வாரியம் அமைக்கப்பட்டது, சரிங்களா? ஸோ எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, அதனால தான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம். அரசு பணிக்கான போட்டித் தேர்வை அறிமுகம் செய்த சட்டம் எது? ரொம்ப முக்கியம். அரசு பணிக்கான போட்டித் தேர்வை அறிமுகம் செய்த சட்டம் எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஐந்தாவது கேள்வி, எந்த சட்டத்தின் கீழ் கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகத்தின் கீழ் இருந்த இந்திய ஆட்சி பகுதிகள் அனைத்தும் நேரடியாக பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் வந்தது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில். எந்த ஆட்சி கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாகத்தின் கீழ் இருந்த இந்திய ஆட்சி பகுதிகள் எல்லாமே வந்து நேரடியாக பிரிட்டிஷ் ஆட்சி கீழே வந்தது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில். இதோட பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இந்தியாவின் தலைமை ஆளுநர் இருந்த அரசு பிரதிநிதின்னு அழைக்கப்படுவார், சரிங்களா? இந்திய தலைமை ஆளுநர் வந்து அரசு பிரதிநிதின்னு அழைக்கப்படுவார். அதன்படி முதல் அரச பிரதிநிதி வைஸ்ராய் யாருன்னா கானிங் பிரபு, சரிங்களா? அதன்படி முதல் அரச பிரதிநி பிரதிநிதி வைஸ்ராய் யாருன்னா கானிங் பிரபு அவர்கள், சரிங்களா? ஆறாவது, எந்த சட்டத்தின் கீழ் அஸ்லாமியருக்கு தனித்தொகுதி முறையும் அறிமுகம் செய்யப்பட்டனர், சரிங்களா?
எந்த சட்டத்துக்கு கீழே வந்து அஸ்லாமியருக்கு தனி தொகுதி முறையும் அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. சரிங்களா? மிண்டோ மார்லி சீர்திருத்தம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இதை வந்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம்னு சொல்லுவாங்க. அஸ்லாமியருக்கு தனி தொகுதி முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஏழாவது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? எந்த சட்டத்தின் கீழ் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் செய்யப்பட்டது? எந்த சட்டத்தின் கீழே வந்து மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை, இரட்டை ஆட்சி முறைனாலே பத்தொன்பது பத்தொன்பது. சரிங்களா? இரட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இரட்டை ஆட்சினாலே என்ன? பத்தொன்பது பத்தொன்பது. அதே வந்து பாருங்க, இது வந்து மாண்டேகு செம்ஸ்போன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இரட்டை ஆட்சி முறைன்னு சொல்லுவாங்க, மாண்டேகு செம்ஸ்போன்னு சொல்லுவாங்க. எட்டாவது கேள்வி வந்து பாருங்க, எந்த சட்டத்தின் கீழ் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை ஒழிக்கப்பட்டு மாகாண சுயாட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது? இரட்டை ஆட்சி முறை எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த இரட்டை ஆட்சி முறையை வந்து ஒழி ஒழிச்சிட்டு மாகாண சுயாட்சியை வந்து எப்போ அறிமுகப்படுத்தினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில். சரிங்களா? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். நம்ம இரட்டை ஆட்சி முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் வந்தது. சரிங்களா? இதுக்கு இதை ஒழிச்சிட்டு இதுக்கு அப்புறம் அடுத்த வர வருஷத்தில் தான் வந்துன்னா சுயாட்சி அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வர்றது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து தான். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். சரிங்களா? இதெல்லாம் வந்து இல்லை. ஸோ இது வந்து அதுக்கு அடுத்து வர வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஒன்பது, இந்திய சுதந்திர சட்டம் இங்கிலாந்து பார் பாராளுமன்றத்தில் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது? இந்திய சுதந்திர சட்டம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டதுன்னா பதினெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். சரிங்களா? இந்திய சுதந்திர சட்டம் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது? பதினெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். பத்து, நேருவை பிரதமராக கொண்ட இடைக்கால அரசு எப்பொழுது நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நேருவை பிரதமராக கொண்ட இடைக்கால அரசு வந்து எப்போது நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பதினோராவது கேள்வி வந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் முதல் கூட்டம், ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்திய அரசியலமைப்பின் முதல் கூட்டம் எப்போ நடந்தது அப்படின்னா ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடந்தது. எங்கே அப்படின்னா டெல்லியில். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் முதல் கூட்டம் வந்து எப்போ நடந்தது? ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டெல்லியில் நடந்தது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு குழுவோட தற்காலிக தலைவர் டாக்டர் சச்சினா சச்சிதானந்த சின்ஹா தலைமையில் வந்து தலைமை தாங்கினார். சரிங்களா? ஸோ அந்த முதல் கூட்டத்தை வந்து யார் தலைமை தாங்கினார்னு கேட்டாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள். பன்னிரெண்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் இரண்டாவது கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது? முதல் கூட்டம் வந்துன்னா டெல்லியில் நடந்தது. சரிங்களா? எந்த வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சேம் அதே மாதிரி இரண்டாவது கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னா பதினொன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். சரிங்களா? பதினொன்று டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். அப்போ வந்து யார் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
பதிமூணாவது கேள்வி வந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பு குழுவோட சட்ட ஆலோசகர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பி என் ராவ் அவர்கள். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு குழுவோட சட்ட ஆலோசகர் யாரு? பி என் ராவ் அவர்கள். பதினாலு, பூரண சுயராஜ்ய தினம் ரொம்ப முக்கியமான கேள்வி. பூரண சுயராஜ்ய தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? பூரண சுயராஜ்ய தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. பூரண சுயராஜ்ய தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில். பதினைந்தாவது கேள்வி வந்து பாருங்க, இந்திய அரசியல் அமைப்பு குழு உறுப்பினர்கள் இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் கையொப்பமிட்டு எப்போது அரசியல் அமைப்பு வந்து அரசியல் அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு குழுவில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் ரொம்ப முக்கியம். கையெழுத்திட்டு வந்து எப்போ வந்து அரசியலமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? ஸோ அது வந்து எப்போ அமல்படுத்தினாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் வந்து நடைமுறைக்கு வந்தது. சரிங்களா? எப்போ ஏற்கொள்ளப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஒன்பதில். அதே வந்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. சரிங்களா? ரொம்ப முக்கியம், இயருக்கு எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பதினேழு, முகவுரை, நிதி புறநாய்வு, அடிப்படை உரிமைகள் போன்ற அரசியலமைப்பு மூலங்கள் எங்கு இருந்து எடுக்கப்பட்டன? ரொம்ப முக்கியமான கேள்வி. முகவுரை, நிதி புறநாய்வு மற்றும் அடிப்படை உரிமைகள் போன்ற அரசியலமைப்பு மூலங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டனன்னா அமெரிக்கா. சரிங்களா? இந்த ஊர்கள் எல்லாமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கிளியராக பாருங்கள். பதினெட்டு, சட்டத்தின் வழி ஆட்சி, ஒற்றை குடியுரிமை போன்ற அரசியலமைப்பு மூலங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து. சரிங்களா? எங்கிருந்து எடுக்கப்பட்டது? இங்கிலாந்து. சட்டத்தின் வழியாட்சி, ஒற்றை குடியுரிமை இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. பத்தொன்பது வந்து பாருங்க, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் மற்றும் குடியரசுத் தலைவரின் தேர்தல் முறை போன்ற அரசியலமைப்பு மூலங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? அர இது வந்து தனித்தனியாக கூட கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் இது வந்து ஒரு கம்பைனாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளை வந்து எந்த அரசியலமைப்பு மூலங்களிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கூட கேட்கலாம். சரிங்களா? இல்லை குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை வந்து எ எந்த அரசியலமைப்பு மூலங்கள்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். ஸோ ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயர்லாந்து. சரிங்களா? ஸோ அயர்லாந்துலேருந்து வந்து எடுக்கப்பட்டது. அடுத்து வந்து பாருங்கள், இருபதாவது கேள்வி, சட்ட திருத்த முறை சட்ட திருத்த முறை எந்த அரசியலமைப்பு மூலத்திலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா தென் ஆப்பிரிக்கா. சரிங்களா? சட்ட திருத்த முறை எந்த அரசியலமைப்பு மூலத்திலிருந்து எடுக்கப்பட்டது? தென் ஆப்பிரிக்கா. இருபத்தி ஒன்று வந்து பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஷரத் அது. சரிங்களா? பி ஆர் அம்பேத்கர் அரசியல் அமைப்பின் எந்த ஷரத்தை இதயம் மற்றும் ஆன்மா என்று குறிப்பிட்டார்? உங்களுக்கே தெரியுது எவ்வளோ முக்கியமான கேள்வின்னு. பி ஆர் அம்பேத்கர் அரசியல் அமைப்பில் வந்து எந்த சரத்தை வந்து இதயம் மற்றும் ஆன்மா என்று சொன்னார் அப்படின்னா ஷரத் முப்பத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அடிப்படை கடமை அடிப்படை கடமை எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? அடிப்படை கடமைங்கிறது வந்து எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ரஷ்யா. இந்த ஊர் நாடுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிப்படை கடமை அப்படின்னாலே ரஷ்யா தான். இருபத்தி மூணு வந்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பு அரசியலமைப்புக்கு முகவுரை வேண்டும் என்று கூறியவர் யார்? இந்திய அரசியலமைப்புக்கு வந்து முகவுரை வேண்டும் என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். சரிங்களா? முகவுரை வேணும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். அடுத்து இருபத்தி நாலு வந்து பாருங்க, பொதுப்பட்டியல் பொதுப்பட்டியல் மற்றும் மத்திய மாநில உறவுகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ஆஸ்திரேலியா. சரிங்களா? பொதுப்பட்டியல் மற்றும் மத்திய மாநில உறவுகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆஸ்திரேலியா. அடுத்து வந்து பாருங்க, இருபத்தி ஐந்தாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? இந்தியாவின் உயிர்நாடி வந்து கிராமங்கள் தான் என்று கூறியவர் மகாத்மா காந்தி. இந்தியாவின் உயர்நா உயிர்நாடி வந்து கிராமங்கள் தான் என்று கூறியவர் மகாத்மா காந்தி அவர்கள். அடுத்து இருபத்தி ஆறு வந்து பாருங்க, முகவுரை முகவுரை இதுவரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது? முகவுரை வந்து இதுவரை எத்தனை முறை திருத்தம் செய்யப்பட்டதுன்னா ஒரு முறை. சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த முகவுரை வந்து திருத்தம் செய்ய செஞ்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ எப்போ திருத்தம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இருபத்தி ஏழு வந்து பாருங்க, முகவுரையானது முகவுரையானது இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா என்று கூறியவர். முகவுரைங்கிறது வந்து இந்திய அரசியலமைப்போட ஆன்மா அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா தாகூர் தாஸ் பார்கவ். சரிங்களா? தாகூர் தாஸ் பார்கவ் அவர்கள். இருபத்தி எட்டாவது கேள்வி, கேசவானந்த பாரதி கேசவானந்த பாரதி வழக்கில் எந்த ஆண்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. சரிங்களா? ஸோ தீர்ப்பு வந்து யாருக்கு எதிராக இருந்ததுன்னா கேரளா அரசு வந்து எதிர்த்து வழக்கு தொடுத்தாங்க. ஸோ அதோட தீர்ப்பு வந்து என்ன வந்தது அப்படின்னா முகவுரை அப்படிங்கிறது வந்து ஒரு இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது வந்து கேசவானந்த பாரதி அவர்களோட வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து எப்போ தீர்ப்பளித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. ஸோ யாருக்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா அரசுக்கு எதிராக. சரிங்களா? ரொம்ப முக்கியம், அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனலாக தீர்ப்பு என்ன வந்ததுன்னா முகவுரை அப்படிங்கிறது வந்து இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி, முகவுரைங்கிறது வந்து இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்பது வந்து பாருங்க, தற்போது இந்திய அரசியலமைப்பில் உள்ள மொத்த அட்டவணைகள் எத்தனை? ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? பன்னிரெண்டு அட்டவணைகள். சரிங்களா? தற்போது இந்திய அரசியலமைப்பில் உள்ள மொத்த அட்டவணைகள் எத்தனை? பன்னிரெண்டு அட்டவணைகள். லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க, எந்த சட்டத்தின் கீழ் வாக்குரிமையின் வயது வந்து இருபத்தி ஒன்னுலேருந்து பதினெட்டாக குறைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா?
எந்த சட்டத்தின் கீழ் வாக்குரிமையின் வயது வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைந்தது அப்படின்னா அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். சரிங்களா? ஸோ அப்போ அந்த அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு இருந்தாலே போதும் ஓட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாக்கு வாக்குரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணது இருபத்தி ஒன்றுலேருந்து குறைச்சிட்டாங்க பதினெட்டு. சரிங்களா? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி பாலிட்டி பொறுத்த வரைக்கும். ப்ரீவியஸில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது இப்போ குரூப் ஃபோருக்காகட்டும் எஸ்ஏ எக்ஸாமுக்காகட்டும் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக் பாலிட்டி. சரிங்களா? ப்ரீவியஸில் இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எக்ஸாம் போகிற முன்னாடி ஒன்ஸ் வந்து நீங்கள் REVISION பண்ணிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி பாலிட்டி எல்லாமே நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு இன்கேஸ் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.